வணக்கம். இந்த இயற்கை உலகில் கடவுள் மனிதனுக்கு தந்த அற்புதமான பரிசுகளில் ஒன்று நொச்சி அப்படிங்கிற பசுமை செடி. தமிழர்களின் வாழ்க்கை முறையில் நொச்சிக்கு சிறப்பான இடம் உண்டு. முருங்கை மரம், வாழை மரம், வேப்ப மரம் போலவே நொச்சியும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதாவது இந்த செடியின் வேர், பட்டை, விதை, பூக்கள்னு அனைத்துமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தவை. இந்த பதிவில் நொச்சி இலையோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நொச்சி தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படுற ஒரு மூலிகை செடி. இது பொதுவாக வயல்களில், வழிகளில், வீட்டு வாசலில் வளர்த்து வரப்படுவது வழக்கம். இது ஒரு 6 அடியிலிருந்து 10 அடி வரைக்கும் வளரும். நொச்சி இலைக்கு தனித்துவமான வாசனை உண்டு. நொச்சியின் முழு தாவரமும் கசப்பு, துவர்ப்பு மற்றும் காரச்சுவைகள் கொண்டது. நொச்சி வெப்பத்தன்மையுடைய செடி. தமிழ்நாட்டில் இதனை தோஷ நிவாரண மூலிகை என்றும் சீதை புஷ்பம் அப்படின்னும் சொல்லுவாங்க. நொச்சி இலைக்கு பரம்பரை மருத்துவத்தில், அதாவது சித்தா, ஆயுர்வேத, யுனானி மருத்துவத்தில் முக்கிய பங்கு இந்த நொச்சிக்கு உண்டு. நொச்சி இலை மிகச்சிறந்த வலி நீக்கும் மூலிகை. மூட்டு வலி, கை கால் வலி, சுளுக்கு, சிராய்ப்பு போன்ற வலிகளுக்கு நொச்சி இலை கொதித்து எடுத்து நீரை தடவுவதும் காய்ச்சி குளிப்பதும் நல்ல பலனளிக்கும். இவை உடல் அசதியை தணிக்கும், சிறுநீரை பெருக்கும், காய்ச்சலை போக்கும், ஜலதோஷத்தை கட்டுப்படுத்தும், மாத விலக்கை தூண்டும், வயிற்றுப்புழுக்களை கொல்லும். ஒரு தேக்கரண்டி நொச்சி இலை சாற்றில் 1 கிராம் மிளகுத்தூள் சிறிதளவு நெய் சேர்த்து காலை மாலை வேளைகளில் சாப்பிட்டு வர மூட்டு வலி, இடுப்பு வலி, வீக்கம் குணமாகும். கால் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு கருநொச்சி இலைகளை அரைத்து பத்து போடும் பழக்கம் இன்று வரைக்கும் கிராம மருத்துவத்தில் இருக்கு. இந்த கீரையை நுரையீரலின் பாதுகாவலன்னு சொல்லலாம். சுவாச பாதையை சீராக்கிறதுல இந்த இலைக்கு பெரும் பங்கு உண்டு. நொச்சிக்கு நிகர் இந்த விஷயத்துல வேற எதுவுமே இல்லை. காரணம், சளி, மூக்கடைப்பு, சைனஸ், தலைவலி, நீர்க்கோவை போன்ற பிரச்சனைகளுக்கு பிரதானமாக நொச்சி பயன்படுத்தப்படுது. நீரை கொதிக்க வைத்து இந்த இலைகளுடன் கற்பூரவள்ளி இலையையும் சேர்த்து ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னாவே நெஞ்சு சளி கரைய ஆரம்பிச்சிடும். அல்லது குளிக்கிற வெந்நீரில் வேப்பிலையை போலவே இந்த இலையையும் சேர்த்து குளித்து வரலாம். கடும் தலைவலி இருந்தாலும் கூட இந்த இலைகளை எரித்து அதன் புகையை சுவாசித்தாலே தலைவலியும் தலைபாரமும் சேர்த்து குணமாகும். அதே மாதிரி இந்த இலையை சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரை ஆவி பிடித்துட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட தலைபாரமும் குணமாகும். நொச்சி இலையை நீரில் கொதிக்க வைத்து அதை குடிக்கிறதுனால இருமல், மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற நோய்கள் குறையும். இது மூச்சு குழாய்களில் உள்ள மூட்டு சளியை தளர்த்தி வெளியேற்றும். ஆஸ்துமாவை கூட இந்த இலைகள் விரட்டக்கூடியது. மிளகு, பூண்டு, கிராம்பு இவைகளை நொச்சி இலைகளுடன் வைத்து மென்று தின்றாலே ஆஸ்துமா குணமாகும். அதே மாதிரி நொச்சி இலைகளை தலையணையாக செய்து உபயோகிக்க காய்ச்சல், தலைவலி, பீனிசம் போன்ற நோய்கள் குணமாகும். ஒரு பிடி நொச்சி இலைகளை 2 லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வேது பிடிக்க மண்டை நீரேற்றம் கட்டுப்படும். நொச்சி இலையை நசுக்கி அதன் சாற்றை எடுத்து தோலில் தடவினால் அக்னி, பருமன், பூனைக்கண்ணி, புண்கள், கருப்பும் கருப்பு நிறமாக தோலில் ஏற்படுற பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி நொச்சி இலையை வீட்டின் வாசலில் கட்டுவதும் அதனுடைய புகையை வீசுவதும் தோஷங்கள் விலகும். நாகதோஷம், பீலி தோஷம் போன்ற தோஷங்கள் விலகும்னு சொல்லப்படுது. நொச்சி இலைச்சாற்றை சிறிதளவு குடிக்கிறது உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே நன்மை கொடுக்கக்கூடியது. இது உடம்புக்கு ஆறுதலையும் நிம்மதியையும் தருது. நொச்சி இலை கொத்துக்களை எண்ணெயில் காய்ச்சி நன்கு வடிகட்டி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்தால் முடி வளர்ச்சி, முடி உதிர்தல் குறைபாடு ஆகியவை நிவர்த்தியாகும். இதன் மூலமாக சிறந்த முடி பாதுகாப்பும் கிடைக்கும். நொச்சி இலையிலிருந்து சாறு எடுத்து அதனை நல்லெண்ணெயுடன் காய்ச்சி ஓரளவு சூட்டிலேயே அந்த எண்ணெய் கலவையை தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் நரம்பு கோளாறுகளும் கழுத்து வலியும் நீங்கும். இந்த நொச்சி இலைகளை தண்ணீரில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரில் பிரசவித்த தாய்மார்களை குளிக்க வைப்பாங்க. இதனால உடம்புல இருக்கிற அசதிகள் போன்ற குறைபாடுகள் நீங்கும். நரம்புகளுக்கு வலுவேற்ற உதவும். இந்த இலைகள் மாத விளக்கை தூண்டக்கூடியது. நொச்சி இலையுடன் வேப்பிலையும் சேர்த்து எரித்து புகை போட்டால் கொசுக்களும் சிறு பூச்சிகளும் ஓடிவிடும். வயிற்றுப்புழுக்களை கொல்லக்கூடியது. வயிற்றுப்புழுக்களை மட்டுமல்ல, பாம்பின் விஷத்தையும் முறிக்கக்கூடியது இந்த புகை. இந்த இலையின் சாறுகளை முகத்தில் தடவி வந்தால் பருக்கள், கொப்புளங்கள் மற்றும் தேமல்கள் மறைந்துவிடும். தானியங்கள், பருப்பு, அரிசி போன்றவற்றை சேமித்து வைத்திருக்கும் பாத்திரத்தில் நொச்சி இலைகளை போட்டு வைத்தால் புழு, வண்டுகள் போன்றவை வரவே வராது. நொச்சி இலையை எந்தெந்த விதத்தில் நம்மளால் பயன்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சி குடிக்கிறது மூலமாக நொச்சி இலையை நீரில் கொதிக்க வச்சு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். அதே மாதிரி புகைக்கிறது மூலமாக நொச்சி இலையை பயன்படுத்த முடியும். சாமானிய சளி மற்றும் வீட்டை சுத்தம் செய்கிறதுக்கு நொச்சி இலைகளை உலர்த்தி புகையாக நம்ம வீட்டில் தூபம் போடலாம். அதே மாதிரி எண்ணெய் தயாரிக்கிறதன் மூலமாக பயன்படுத்த முடியும். நொச்சி இலை, வெந்தயம், கருஞ்சீரகம் ஆகியவற்றை நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி முடிக்கி தேய்க்கலாம். நொச்சி, வேம்பு, தழுதாழை, தும்பை, குப்பை மேனி, ஆடாத்தொடை, நாயுருவி இந்த மாதிரி எல்லா மூலிகைகளையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு முக்கால் அளவு நீருள்ள வாய் அகன்ற மண்கலத்தில் கொதிக்க வைத்து சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா செங்கல்ல போட்டு ஆவி வேது பிடிக்க வாதம் அனைத்தும் குணமாகும். வாரத்துக்கு 2 முறை இதை செய்யலாம். நொச்சி இலைச்சாறு 5 மில்லி அளவு எடுத்து பசுங்கோமியம் 5 மில்லி அளவுடன் கலந்து 2 வேளை குடித்து வர கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் வீக்கம் குணமாகும். நொச்சி இலைச்சாறை கட்டிகளின் மீது இரவில் பற்று போட்டு வர கட்டிகள் கரையும். நொச்சி இலையில நம்ம மருத்துவத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலையும் பழைய பாரம்பரியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நொச்சி செடியை தவவியர்களின் பாதை செடின்னு சொல்கிறாங்க. இதை விக்னங்களை அகற்றும் தெய்வத்தின் இலையாக அதை பயன்படுத்தியிருக்காங்க. மாதவ தவவியர், அருவாளி சித்தர் போன்றோரின் வாழ்க்கையில நொச்சி ஒரு பங்கு வகித்தது அப்படின்னு கூறப்படுது. நொச்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருநொச்சி, நீல நொச்சின்னு 2 வகையில் இருக்கு. நீல நொச்சி கருப்பை நோய்களுக்கு ரொம்பவுமே சிறந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியில மலர்கள் பூக்கும்போது கொத்து கொத்தா அடர்ந்த கத்திரிப்பூ நிறத்தில் பூத்திருக்கும்.
இந்த பூக்களில் உற்பத்தி ஆகிற தேனுக்கு உடல் வலியை வீக்கத்தை போக்குகிற தன்மை உண்டு. நொச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளையை வெட்டி வைத்தால் கூட நன்றாக வளரக்கூடியது. அதே மாதிரி பல்வேறு சிகிச்சைகளை செய்வதற்கு உதவியாக இருக்கும். நொச்சியை நம்ம கண்டிப்பாக வீட்டில் வளர்க்க வேண்டியது அவசியம். நொச்சி இலைகள் கிடைக்காதவங்க தாராளமாக நொச்சி இலை பொடி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி கூட நம்ம தாராளமாக உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி நொச்சி வேரும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பயன்கள் நிறைந்தது. நொச்சி வேரோட பொடியும் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நொச்சி வேரை இடித்து நீரிலிட்டு பாதியாக சுண்ட காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர்ப்பை அலர்ஜி தீர்ந்து சொட்டு மூத்திரம், நீர்க்கடுப்பு, வயிற்று மலப்புழுக்கள் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தீரும். நொச்சி இலையை யார் வேண்டுமானாலும் தாராளமாக ஆவி பிடிக்கிறதுக்கோ இல்லை மற்ற எல்லா விதத்துலையும் பயன்படுத்துறதுக்கு தாராளமாக யார் வேணுமானாலும் பயன்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் மருத்துவர்கிட்ட ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கிறது நல்லது. நொச்சி இலை நம்ம இயற்கையின் அற்புதமான சிகிச்சை மூலிகை. நம் முன்னோர் இதனை வீடு, உடல் நலம், மனநலம் மற்றும் ஆன்மீக ரீதியாக பராமரித்து வந்ததுக்கு பின்னாடி அறிவும் அனுபவமும் நிறையவே இருந்துச்சு. இன்று நவீன உலகம் இயற்கையின் பக்கம் திரும்பும் தருணத்தில் நமக்கு கையில் உள்ள நொச்சியை மீண்டும் ஒவ்வொரு வீட்டிலும் பயன்படுத்த தொடங்குறது ரொம்பவுமே நல்லது. அது நம் உடல் மற்றும் ஆன்மாவுக்கு நன்மை தரும். இனிமே வீட்டில் வைக்கிற செடிகளோட நொச்சியையும் சேர்த்து வைங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.